அன்பர்களுக்கு வணக்கங்க. தொடர்ந்து நம்ம ஆடி மாத சிறப்பு பதிவை பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஆடி மாதம் ரெண்டாம் வெள்ளி வழிபாடு. எவ்வாறு வழிபாடு செய்யணும், என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் ரெண்டாம் வெள்ளி இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது. அதனுடைய சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை சஷ்டியுடன் கூடிய ஆடி வெள்ளி. இப்போ இந்த ஆடி இரண்டாம் வெள்ளி குழந்தை வரம் திருமண தடைக்காக வழிபாடு செய்ய வேண்டும். சரி, குழந்தை வரத்துக்காக நம்ம என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா, முப்பெரும் தேவியாரை ஒன்றாக உள்ளடக்கிய காமாட்சி அன்னை காமாட்சி தேவியின் படம் எடுத்துக்கோங்க. முப்பெரும் தேவிகளாகிய துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று தெய்வங்களும் ஒன்றாக உள்ளடக்கியவள் அன்னை காமாட்சி. இந்த அன்னை காமாட்சி தான் குழந்தை வரம் அருளுபவர். அன்னை காமாட்சியை தான் குழந்தை வரத்துக்காக ஆடி இரண்டாம் வெள்ளி நம்ம வழிபாடு செய்ய போகிறோங்க. உங்ககிட்ட காமாட்சி அம்மன் படம் இருக்குது அப்படின்னா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் திலகமிட்டுருங்க. திலகமிட்டு தீபம் ஏற்றி துணை அகல் விளக்கை ஏற்றிருங்க. ஏற்றினதுக்கப்புறம் அன்னை காமாட்சிக்கு உகந்த நெய்வேத்தியம் பொங்கல், கற்கண்டு, இல்லை எங்களால் எதுவுமே செய்ய இயலாது அப்படின்னு நினைக்கிறவங்க காய்ச்சின ஒரு டம்ளர் பால் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் கொடுக்கக்கூடிய இந்த காமாட்சி பதிகத்தை படிங்க. உங்ககிட்ட காமாட்சி அம்மன் படம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய அம்பிகை படம், துர்க்கை அம்மன் படம், எந்த படம் விக்கிரகம் இருக்கோ அதை சுத்தம் பண்ணி நெய்வேத்தியம் வச்சுருங்க. வச்சுட்டு நான் கொடுக்கக்கூடிய இந்த பதிகத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யுங்க. பாராயணம் செஞ்சதுக்கப்புறம் அன்னதானம் இரண்டு பேருக்கு கொடுங்க. இது குழந்தை வரத்துக்கான குழந்தை வரத்துக்கான வழிபாடு. வழிபாடு செய்ய நல்ல நேரம் இரவு எட்டுல இருந்து ஒன்பது. காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய இயலாதவர்கள் இரவு நேர வழிபாடு செய்யலாங்க. அடுத்து திருமண தடை. திருமண தடை உள்ளவர்கள், குலதெய்வம் கோயில் தெரியாதவர்கள், ஜாதகம் போய் பார்க்குறவங்க, ஆனால் ஜாதகக்காரர் சொல்கிறாரு குலதெய்வ கோயிலுக்கு போங்க அப்படின்றாங்க, ஆனால் எங்களுக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னை அம்பிகை, அன்னை காமாட்சி அம்மன் படத்தை பூஜை செய்யலாங்க. நான் கொடுக்குற இந்த பதிகத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. சொல்லி நீங்கள் அன்னதானம் இரண்டு பேருக்கு செய்யுங்க. குழந்தை வரம், திருமணத்தடை ஆகிய இரண்டிற்கும் இந்த பதிகத்தில் நம்ம பார்த்துருக்கோம். ஆடி வெள்ளி அன்னைக்கு வழிபாடு செய்து அனைத்து நலங்களும் வளங்களும் பெற்று அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.